Hi friends, welcome to Yashikar. இந்த நியூஸை கேட்டு ரொம்ப பெரிய ஒரு ஷாக்காக இருந்துச்சு. எதிர்பார்க்கவே இல்லை. நம்மளோட வீடியோவில் வந்து ஒரு சிஸ்டர் வந்து கமெண்ட் போட்டிருந்தாங்க, பிரியா வந்து இந்த மாதிரி சீரியலை விட்டு விலகியிருக்காங்க, அந்த ஏஷியன்ட்டில் வந்து அஃபிஷியலான பேஜ் வந்திருக்கு, வீடியோ வந்திருக்கு, பார்த்தீங்களா அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் தான் நான் வந்து அப்போ கவனிக்கல அந்த கமெண்ட்டை, பார்த்துட்டு நான் விட்டுட்டேன். ரீசெண்டாக கொஞ்சம் என்னோடய ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு போய் பார்க்கும்போது ஐயோ என்னடா இது அப்படின்ற மாதிரி இருந்துச்சு. எஸ், அஃபிஷியலான ப்ரமோ வந்திருக்கு, ஹீரோயின் சேஞ்ச் ஆயிருக்காங்க. நம்ம பிரியா வந்து சிறகடிக்க ஆசை சீரியலில் வந்து ரொம்பவே சூப்பராக நடிச்சிட்டு இருக்காங்க. உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ரொம்பவே சூப்பர் ஹிட்டான ஒரு சீரியல். இந்த சீரியலில் நல்லா நடித்து அவங்களுக்கு வந்து இதோட தெலுங்கு வேர்ஷன்லையும் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு கிடச்சி ரொம்பவே சூப்பரான ஒரு பெர்ஃபார்மன்ஸை வந்து கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த சீரியல்லுமே நம்ம ஏஷியன்ட்டில் நம்பர் ஒன் டிஆர்பியில் தான் இருந்துகிட்ருக்காங்க இப்போ வரைக்குமே. இப்படி இருக்க சூழ்நிலையில் பிரியாவை திடீர்னு சீரியல்லேருந்து விலகியிருக்காங்க. இது கேட்ட உடனே ரொம்பவே ஷாக்காக இருக்குது. இன்றைக்கி வந்து ஏஷியன்ட் வந்து அவங்களோட அஃபிஷியலான இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து செம்பனீர் பூ அந்த சீரியல்லேருந்து நம்ம பிரியா வந்து விலகின தான் நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆன அந்த ப்ரமோ வந்து ரிலீஸ் பண்ணியிருந்தாங்க. ஹீரோயினை இன்ட்ரோ பண்ணுற மாதிரி ஒரு ப்ரமோ. ரொம்ப பெரிய ஒரு ஷாக்காக இருந்துச்சு. எதுக்கு சீரியல்லேருந்து விலகுனாங்க நம்ம பிரியா அப்படின்னு ரொம்பவே ஏற்றுக்க முடியாத ஒரு விஷயம். ஏன்னா இப்படி ஒரு நல்ல ஒரு சீரியல் எதுக்காக, அதுவும் அந்த சேனல்லையே நம்பர் ஒன் டிஆர்பியில் இருக்குது, சடனாக என்ன காரணம் சீரியலை விட்டு விலகிறதுக்கு பிரியா அப்படின்னு நம்மளுக்குள்ளவே நம்ம கேள்வி கேட்டுட்ருக்கோம். இன்னும் அஃபிஷ் அஃபிஷியலாக நம்ம பிரியா வந்து எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கல. ஆனால் அந்த மலையாள ஃபேன் பேஜ் எல்லாமே மறுபடியும் பிரியா, அதாவது கோமதி பிரியா தான் நடிக்கணும் அந்த கேரக்டரில் அப்படின்னு சொல்லி ரெக்வஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க. சேனல் வந்து கன்சிடர் பண்ண மாட்டாங்க அப்படின்னு தான் நினைக்கிறேன். உங்களோட கருத்து என்ன அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள்.